Hi friends, welcome to cook with Bhuvanasri. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப்ல வந்து நமக்கு வந்து இன்கம் வந்திருக்கு. ஆக்சுவலி இதை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு வருஷமும் வாங்கும் போது போடணும்னு நினைப்பேன். டைம் இல்லாத காரணத்தினால என்னால போட முடியல.
இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட தேர்டு சேலரி. நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இந்த 3 வருஷமா வந்து நான் எவ்வளவு இன்கம் வாங்கினன்றதான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ண போறேன். அது ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த 5 வருஷம் என்னோட யூடியூப் ஜேர்னி உங்க கூட ஃபுல்லா ஷேர் பண்ணலான்றது தான். நான் வந்து பாத்தீங்கன்னா 2021 ஜூன்ல வந்து ஜூன் 9th தான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். அன்னைக்கு வந்து சும்மா திடீர்னு சடனா ஆரம்பிச்சிட்டோம். பண்ணணும் அப்படின்னு எந்த பிளானும் இல்ல, சரி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா பாத்தீங்கன்னா இப்ப லாக்டவுன் முடிகிற ஸ்டேஜ்ல இருந்தோம். அப்போ வந்து நான் வேலை இல்லாம வீட்டுல இருந்தேன். ஆக்சுவலி நான் பண்ணணும்னா லாக்டவுன் ஸ்டார்டிங்லேயே பண்ணியிருந்திருக்கலாம், எனக்கு நிறைய வியூஸ் எல்லாம் கிடைச்சிருக்கும். பட் என்ன என்னோட இது பாத்தீங்கன்னா அதான் நான் எப்ப பண்ணணும்னு இருக்கோ அதனால அந்த டைம்ல பண்ணேன். ரீசன் வந்து என் ஃப்ரெண்டு லாவண்யா வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருந்தா. அந்த டைம்ல அவ வீடியோ எல்லாம் பார்ப்பேன். எனக்கு டெய்லி வீடியோஸ் எல்லாம் அமுச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துதான் என் தங்கச்சி அம்மா எல்லாரும் சொன்னாங்க, சரி நீயும் பண்ணு ஏன்னா நல்லா சமைப்ப அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னோட யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இப்ப வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்றது என் சிஸ்டர் தான். ஏன்னா பாத்தீங்கன்னா நான் வீடியோ போடலனாலே திட்டுவா, டெய்லி என்ன திட்டுவா. எனக்கு தம்ப்லைன்லாம் அவதான் ரெடி பண்ணி தருவா. அதுக்கப்புறம் வந்து எல்லார் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மீடியா ஃபீல்ட்ல போனாலே திட்டுவாங்க, போடாத அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ போடலன்னா என்ன கேட்பாங்க, என்ன வீடியோ போட்டு 2 நாள் ஆச்சு 3 நாள் ஆச்சு, இந்த வீடியோ போடுற ஐடியாவே இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எங்க ஃபேமிலியில எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. நான் வந்து ஜூன் 21 2021 ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து சேனல் மானிட்டேஷன் ஆகுறதே வந்து பாத்தீங்கன்னா 6 மந்த் ஆயிடுச்சு. அப்போ வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வரணும் அண்ட் வந்து 4000 வாட்ச் அவர் வரணும்னு சொல்லிட்டு எனக்கு அது பாத்தீங்கன்னா ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் எனக்கு 6 மந்த் ஆச்சு வர்றதுக்கு. எனக்கு வந்து அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. அப்ப எனக்கு இந்த மானிட்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா 6 மந்த்துக்குள்ள வந்துருச்சு. அதுல ஒரே ஒரு மைனஸ் என்ன பாத்தீங்கன்னா எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா ரீச் ஆயிடுச்சு. அந்த 4000 வாட்ச் அவர் வரத்துக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு 1 மந்த் கழிச்சு தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மானிட்டேஷனே ஆச்சு. அந்த 4000 வாட்ச் அவர் ஃபுல்லா முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் அதெல்லாம் இருக்கு, நிறைய ப்ராசஸ் இருக்கு நம்ம கூகுள் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்ல. அதுக்கப்புறம் வந்து வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு பின்னு அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட்ல வந்தது. அதை போட்டு நான் இது பண்ணேன். எனக்கு அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் போட்டு ஓகே வாங்கின பிறகு $100 வரணும்னு சொல்லிட்டு வந்துருச்சு. $100 வந்துட்டு பாத்தீங்கன்னா எனக்கு அப்போ வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து ஒரு $17 வந்துச்சு. நான் என்ன பண்ணேன், அப்போ வெரிஃபிகேஷனுக்கு வந்து நம்மளோட டீடைல்ஸ் ஃபுல்லா அப்லோட் பண்ண, அந்த டேக்ஸ் ஃபார்ம் ஃபில் பண்ணோம் அப்படின்லாம் நிறைய இது இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது அதுல. ஆக்சுவலி நான் பண்ணும்போது பாத்தீங்கன்னா என்னோட ப்ரூஃப்ல என்ன இருக்கோ அதை தான் பண்ணணும். ஆக்சுவலி நான் வந்து என்னோட சேனல்லையுமே அதுல போட்டு போட்டு ஒரு 3 டைம்ஸ்க்கு மேல போட்டு ஃபுல்லா லாக் பண்ணிட்டேன். எனக்கு வந்து அப்ப அந்த $17 வந்து அப்பவே போயிடுச்சு. அப்பவே எனக்கு ரொம்ப சேட் ஆயிடுச்சு. ஐயோ என்னடா நம்ம ஏதோ தெரியாம பண்ணிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என் தங்கச்சி வந்த பிறகு அவளை கேட்டு திருப்பியும் இன்னொரு அக்கௌண்ட் அதே அக்கௌண்ட்ல நம்ம அதை ரெக்கவர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இன்னொரு ஜிமெயில் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அதை கிரியேட் பண்ணி அந்த $17 வர்றதுக்கே எனக்கு பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசம்ல இருந்து 4 மாசம் வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அது போயிடுது. நம்ம அடுத்த மெயில் ஐடி ஓபன் பண்ணி புதுசா திருப்பியும் வந்துச்சு. புது மெயில் ஐடியில தான் ஆட்சன் அக்கௌண்ட் ஓபன் பண்ணேன். அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 1 இயர் ஆயிடுச்சு. ஜூன் 21ல ஆரம்பிச்சேன். எனக்கு 22 6 மந்த் ஆயிடுச்சு எலிஜிபிள் ஆகிறதுக்கு. 22 ஜான்ல இருந்து 23 ஜான் தான் எனக்கு சேலரியே வந்துச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா $108.32 வந்துச்சு எனக்கு. ஆக்சுவலி பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் வந்து பாத்தீங்கன்னா $100 வந்து ஒரு மாசத்துலயே வந்துரும். ஆனா எனக்கு வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு. சரி இருந்தாலும் நான் வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுனால ரொம்ப கண்டினியூ பண்ணேன். அதுக்கு அடுத்தும் பாத்தீங்கன்னா சரி வந்துடுச்சு. நானும் கொஞ்சம் நிறைய இந்த ஷாப்பிங் பிளாக், நிறைய பிளாக் எல்லாமே நான் போட ஆரம்பிச்சேன். இருந்தாலுமே எனக்கு வியூஸ் அவ்வளவா போல. சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது, நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு. இருந்தாலும் பரவாயில்ல நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 22ல ஆரம்பிச்சு எனக்கு 23 ஆகஸ்ட் ஆயிடுச்சு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா 2023 ஆகஸ்ட்ல தான் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து $105 வந்துச்சு. அதுவுமே எனக்கு 1 இயர் கேப் வந்துச்சு. இந்த 1 இயர் கேப்லயும் நான் நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இருந்தாலுமே அது அவ்வளோ வியூஸ் போல. ஒரு சில வீடியோஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நல்லா வியூஸ் போயிருந்தது. பட் வந்து பாத்தீங்கன்னா வந்து இது அடுத்த சேலரி வரத்துக்குமே எனக்கு 1 இயர் ஆயிடுச்சு. சரி அதையும் நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததும் நான் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன். அதோட 2025 லாஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா நவம்பர் மந்த், அதுல வந்து பாத்தீங்கன்னா நவம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு $103 வந்து இன்கம் வந்திருக்கு. சரி நமக்கு வந்து இந்த மாதிரி யூடியூபே நம்ம நம்பி இருந்தா வருஷத்துக்கு ஒரு சேலரி தான் வருது அப்படின்னு சொல்லி தான் நான் எனக்கு நிறைய கமிட்மெண்ட்லாம் இருந்துச்சு. அதனால நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டேன். வேலைக்கு போக ஆரம்பிச்சது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து டைம் வந்து செட் ஆகல. ஒரு சில வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஜுவல் சேல் பண்ணது, ஒரு சில ஷாப்பிங் பிளாக், குக்கிங்கு அதெல்லாம் மட்டும் ஓரளவுக்கு ஓடி இருக்கு. அந்த அந்த ஒரு அளவுக்கு ஓடுனதுல இருந்து தான் எனக்கு இந்த இன்கம் வந்திருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா என்னோட பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் என்னோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன். 1000+ வீடியோஸ்க்கு மேல போட்டிருக்கேன். நீங்க பார்த்துட்டு எனக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.
நான் வந்து டாலர்ல தான் வந்து எவ்வளவு சம்பளம் வாங்கியிருந்தேன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊரு காசுக்கு எவ்வளவு வாங்கினேன்னு சொன்னாதானே எல்லாருக்கும் புரியும். அதை வந்து நான் இப்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். 2023ல வந்து பாத்தீங்கன்னா 23ல வந்து பாத்தீங்கன்னா $108 வாங்கியிருந்தேன். அது நம்ம ஊரு காசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு 8,300 ரூபாய் வந்துச்சு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே வந்து டாக்ஸ் புடிச்சுதான் எனக்கு கொடுத்தாங்க. அப்போ வந்து ஒரு டாலரோட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 80 ரூபாய் புள்ளி 32 பைசா அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அதே வந்து வந்து 8,800 ரூபாய் அந்த மாதிரி வந்திருக்கு. ஆனா 1 இயர்க்கு ஒன்ஸ் வந்து டாலர் வேல்யூ அங்க ஏற ஏற அந்த மாதிரி வந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 90 ரூபாய் கிட்ட வந்து வேல்யூ வந்திருக்கு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 9,000 சில்லற வந்து இந்த போன மாசம் வந்து சம்பளம் வந்தது. இதுதான் என்னோட யூடியூப் சேனலோட வருமானமே. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த 3 வருஷத்துல வந்து 2 8,000 சம்திங் வந்தது. இப்போ ஒரு 9,000 ரூபாய் ஒண்ணு வந்தது. மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 34,000 கிட்ட எனக்கு இந்த 3 வருஷத்துல வருமானம் வந்துச்சு. பட் வந்து எல்லாருமே என்ன கலாய்ப்பாங்க, வருஷத்துல வந்து ஒரு வாட்டி சேலரி வாங்குற ஒரே ஆள் நீயா தான் இருப்ப அப்படின்ட்டு. நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்றது, எனக்கு வந்து என்னோட சேனலுக்கு அவ்வளவு வியூஸ் போல, எனக்கு வரதை வச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன் அப்படின்னு தான் சொல்வேன். நான் வந்து இந்த அளவுக்கு யூடியூப் சேனல் எடுத்துட்டு வந்து நடத்தி வருஷத்துக்கு ஒரு சம்பளம் வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பெரிய விஷயமா தான் இருந்தது. இன்னும் போக போக நான் அச்சீவ் பண்ணுவேன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும், என் ஃபேமிலியில வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க, என் தங்கச்சி, அம்மா, அப்பா எல்லாரும். அந்த மாதிரி நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேல எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இனிமேல் வந்து நான் நிறைய ரெசிபி அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இல்ல நீங்களே எனக்கு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் எந்த மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் வீடியோ வந்து அடிக்கடி இப்போ போடுறது இல்லை. என்ன ரீசன்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி எல்லாத்தையும் நானே தான் பாத்துக்கணும். அதுக்கு வந்து நான் வேலைக்கு போனாதான் என்னால மேனேஜ் பண்ண முடியும். நமக்கு வந்து டைம் இல்லை. காலையில பசங்களை 2 பேரையும் ஒரு ஒரு டைம் கிட்ட போகணும், ஈவினிங் 2 பேரையும் ஒரு ஒரு டைம் கூட்டு வரணும், ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோடனே வீட்டுல வேலை, இந்த மாதிரி பிஸி ஷெட்யூல்ல இருக்கிறதுனால என்னால வந்து இப்போ ஒரு சரியான கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல. வீடியோ போட்டே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே என்னை தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. நீங்க எல்லாருமே எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் எந்த மாதிரி வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட யூடியூப் ஜேர்னி. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 95 கிட்ட வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks, என்ன நம்பி என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.